மனிதனுக்கு என் எழுதுகோல் கூறும் அறிவுரை என்ன, அது என்ன என்பதை செவிமடுப்போமா? என் உயிர் உருவாக்கத்தில் உருவான இப்பாடல் இதோ. மனிதா மனிதா சிந்தித்து நடந்தால் சிகர வாழ்க்கையடா, உன் வாழ்வு என்றும் வசந்தமடா. மனிதா மனிதா சிந்தித்து நடந்தால் சிகர வாழ்க்கையடா, உன் வாழ்வு என்றும் வசந்தமடா. மனித நேயம் உன் நெஞ்சில் மலர்ந்தால் மாலைகள் சூடுமடா, உன்னை உலகே போற்றுமடா, உன்னை உலகே போற்றுமடா. பணத்தின் மேலே நீ காதல் கொண்டால் பணமே மதிக்காது, பந்த பாசமும் உன்னை நினைக்காது, பந்த பாசமும் உன்னை நினைக்காது. மனிதா மனிதா சிந்தித்து நடந்தால் சிகர வாழ்க்கையடா, உன் வாழ்வு என்றும் வசந்தமடா. ஊளைச் சதையை உடம்பினில் வளர்த்து உறங்கி கிடக்காதே, நீ ஊரையே காதே. ஊளைச் சதையை உடம்பினில் வளர்த்து உறங்கி கிடக்காதே, நீ ஊரையே காதே. உடலை வருத்தி நீ உழைத்தாயானால் உடலும் உறுதியாகும், உன் ஆயுளும் நீண்டு செல்லும். மனிதத்தை நீ மதித்து வாழ்ந்தால் உலகே எழிலாகும், மனித வாழ்வும் வளமாகும். மனிதத்தை நீ மதித்து வாழ்ந்தால் உலகே எழிலாகும், மனித வாழ்வும் வளமாகும். மனிதா மனிதா சிந்தித்து நடந்தால் சிகர வாழ்க்கையடா, உன் வாழ்வு என்றும் வசந்தமடா, உன் வாழ்வு என்றும் வசந்தமடா. தாய்மொழி தமிழை என்றும் மறந்து தரணியில் வாழாதே, நீயும் தமிழனெனச் சொல்லாதே.
தாய்மொழி தமிழை என்று மறந்து தரணியில் வாழாதே, நீயும் தமிழனெனச் சொல்லாதே. மரணம் வரினும் எதிரி முன்னே மண்டியிட்டு வாழாதே, உந்தன் மானத்தை இழக்காதே. மரணம் வரினும் எதிரி முன்னே மண்டியிட்டு வாழாதே, உந்தன் மானத்தை இழக்காதே. மானம் மறவர் மறத்திகள் வீரம் உன் நெஞ்சில் இருக்குதடா, நீ நினைவில் நிறுத்தி கொள்ளடா, நீ நினைவில் நிறுத்தி கொள்ளடா. வீரம் விளைந்த ஈழ மண்ணில் பிறந்து நீ வீணாய் மடிவதோ, உன் கடமையை மறப்பதோ. எதிரியையும் மண்ணில் ஆள விட்டு அகிலமெங்கும் வாழ்வதோ, நாம் அகதியாய் மாழ்வதோ. எதிரியையும் மண்ணில் ஆள விட்டு அகிலமெங்கும் வாழ்வதோ, நாம் அகதியாய் மாழ்வதோ. மனிதா மனிதா சிந்தித்து நடந்தால் சிகர வாழ்க்கையடா, உன் வாழ்வு என்றும் வசந்தமடா. மனிதா மனிதா சிந்தித்து நடந்தால் சிகர வாழ்க்கையடா, உன் வாழ்வு என்றும் வசந்தமடா, உன் வாழ்வு என்றும் வசந்தமடா. நன்றி.